Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாரும் ஒப்சீடியனை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். பிளாக் ஒப்சீடியன் சொல்லுவோம். இந்த பிளாக் ஒப்சீடியன் ஜென்ரலாகவே நம்ம நிறைய கெட்ட விஷயங்கள் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம போட்டுப்போம் இல்லையா? கண் திருஷ்டி ஆகட்டும், பிளாக் மேஜிக் ஆகட்டும். ஆக்சுவலாக ஒரு பிளாக் ஒப்சீடியன் ஒரு பெரிய கல் நம்ம வீட்டில் இருந்தாலே யாராவது நம்மளுக்கு ஏதானு சூன்யமோ ஏதோ பண்ணியிருந்தாலும் அது நம்மளை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். அந்த மாதிரி தான் பிளாக் ஒப்சீடியன். இப்போது இந்த ஒப்சீடியன்லேயே மஹோகனி ஒப்சீடியன்னு ஒன்று வந்திருக்கு. இந்த மஹோகனி ஒப்சீடியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்சீடியனோட அதே குவாலிட்டி இருக்கும். ஆனால் மஹோகனின்னா யூஸ்வலாக ஒரு ப்ரௌன் கலர். அப்போ இந்த ப்ரௌன் கலர் மிக்ஸாக இருக்கிறது தான் இந்த மஹோகனி ஒப்சீடியன். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்சீடியனோட எல்லா வேலையும் செய்யும். நெகட்டிவிட்டி, எதிர்மறை ஆற்றலை தடுக்கும், நம்மளை பாதுகாக்கும், ஒரு ஒரு பாதுகாப்பு கவசம் இருக்கும். அதே மாதிரி சைக்கிக் அட்டாக்குன்னு சொல்லுவாங்க. சைக்கிக் அட்டாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த சைக்கிக் அட்டாக்குன்னா ஒருத்தவங்களோட கண்ணு அப்படியே எண்ணமே நம்மளை வந்து அப்படியே டபால்னு கீழே தள்ள கூட ஒரு ஆற்றல் இருக்கும் இல்லையா? சில பேர்லாம் அவங்க பா கண்ணில் பட்ட நான் போச்சு, இந்த பக்கம் உட்காந்து பேசிட்டு இருந்தேன், இந்த பக்கம் காதே கேட்க அப்படின்லாம் சொல்கிறவங்க இருக்காங்க, சொல்லியும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான இந்த கெட்ட விஷயங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் நம்மளை கிட்ட தாக்காத படிக்கு இதை யார் அணிந்து கொள்கிறார்களோ அவர் அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணும், அப்படியே ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருக்கும். அதை தாண்டி இந்த இதுக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா மேனிஃபெஸ்டேஷன். அதாவது நம்மளுடைய ஆசைகளை நம்ம வேண்டுறோம் இல்லையா, இது நடக்கணும். இப்போ நம்ம ட்ரிபிள் நைன் போர்ட்டல் போச்சு, எயிட் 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 போர்ட்டல் போச்சு, இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணோம். அதாவது நம்மளுடைய ஆசைகளை உன் நிறைவேறணுங்கிறதுக்காகவும், ரியாலிட்டிக்கு கொண்டு வரணும், உண்மையாக நடக்கணுங்கிறதுக்காகவும், நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காகவும் மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷனுக்கும் இது உதவும். அப்போது இது வந்து கெட்டதை தடுக்கும், நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கான வழிகளை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிரேஸ்லெட். இதை நம்ம அணிந்து கொண்டால், அதாவது ஒரு கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி ஒரு பாதுகாப்புக்கு பாதுகாப்பு, அதே மாதிரி நம்மளுக்கு நம்மள ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கான மேனிஃபெஸ்டேஷனும் பண்ணி கொடுக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்டோன், கொஞ்சம் ரேராக கிடைக்கும். பட் இது யாருக்கு கிடைக்குதோ அவங்க அதிர்ஷ்டசாலியாக தான் அவங்க தன்னை நினச்சிக்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கல். அது மட்டும் அல்ல, இந்த மஹோகனி ஒப்சீடியன் வந்து ரூட் சக்ராவோட இணைந்தது. இந்த ரூட் சக்ரா தான் நம்மளுடைய பணம், பண சம்பந்தப்பட்ட விஷயம், பயம், இது எல்லாத்துக்குமே காரணம். அந்த பயத்தை உடைத்து, பயத்தை எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு, பணத்தடையெல்லாம் உடைத்து உங்கள் ரூட் சக்ராவை ஸ்ட்ராங் பண்ணக்கூடியது தான் இது. ரூட் சக்ராங்கிறது, ரூட்னா என்ன, வேறு. எப்படி ஒரு மரம் பெருசாக இருந்தாலும் சரி, அதனுடைய வேர் தான் அதை தாங்கி பிடிக்கும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய ரூட் சக்கரா இந்த மாதிரி ஒரு மனிதனுங்கிற மரத்தை தாங்கி பிடிக்குது.
அது அது ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை வள வலுப்படுத்தக்கூடியது தான் இது. இப்போ பணத்தடைகள் இருந்தாலும் சரி, பயம் இருக்குது, ரிஸ்க் டேக் பண்ண மாட்டாங்க. எதை பார்த்தாலும் பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எதுக்குங்க வம்பு, இதுவே போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ கடன் இருக்கு என்ன பண்ணுறது தெரியலையே, இதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. அந்த பயத்தை போக்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது மட்டும் அல்லாமல் நம்மளை வந்து கிரவுண்டிங், ஏர்த்தில் அப்படியே கிரவுண்டிங்காக வச்சுக்கிறதுக்கும் இது உதவும். Mahogany obsidian.